நான் முன்னாடி சொன்ன மாதிரி முக்தா குடும்பத்தில் நானும் ஒருத்தி. முக்தா அறுபது, அதில் வந்து அறுபது வருடமாக இருக்கக்கூடிய ஒரு அந்தஸ்துள்ள ஒரு தயாரிப்பாளர்கள். நாளாக நடிக்கும்போது முக்தா ஃபிலிம்ஸில் நடித்தாதான் நம்ம வந்து ஒரு பெரிய க ஆர்டிஸ்ட் ரேஞ்சில் கருதப்படுவோம். அதனால் வந்து அந்த பெருமை எனக்கும் உண்டு. நான் வந்து முதல்ல வந்து நடிகைக்கே நான் வந்து தயாராக இல்லை. வந்தாச்சு. நடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் I have this habit of observing. So நான் நிறைய கவனிப்பேன், போய் தைரியமாக கேட்பேன் டேரக்டர்கிட்ட, கேமராமேன்ட்டெல்லாம், என்ன இது ஏன் இப்படி வச்சுருக்கீங்க அப்படின்லாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நோட்டீஸ் பண்ண ஆரம்பித்தேன். டேரக்டர் தான் வந்து இன் கமாண்ட். அது எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஹீரோயினாக இருந்தாலும் டேரக்டர் சொல்கிறது தான் கேட்கணும். அதனால் வந்து அந்த commanding position, number one position in film industry வந்து ப்ரொடியூசர் பணம் போட்டு எடுத்தால் கூட இயக்குனருக்கு தான் அந்த அந்தஸ்து உண்டு. ஸோ அது மேலே எனக்கு வந்து ஒரு நாட்டம் ஏற்பட்டுச்சு. அந்த நாட்டம் மட்டும் இருந்தால் போராது, you have to be observing, you have to know what film making is கற்றுக்கணும். ஸோ அப்படியே மெல்ல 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 அதை கவனிக்க ஆரம்பிச்சு, சி இது ஒரு கடல் மாதிரி, இது உடனே கற்றுக்கிட்டோன்னு சொல்கிறதெல்லாம் வந்து not possible. But ஏதோ whatever I know, I try to learn from all my directors. And uh, there are a lot of directors who I learned what not to do, and more directors அவங்கக்கிட்டேருந்து நான் எப்படியெல்லாம் வந்து இயக்கலாம் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன். நீங்கள் வந்து என்னுடைய இயக்கத்தில் வந்து நிறைய வந்து பாலச்சந்தர் சாரோட பாதிப்பு நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து என்னுடைய எனக்கு முதல் படம் முருகன் காட்டிய வழியாக இருந்தாலும் எனக்கு விலாசம் கொடுத்தது என்னுடைய இரண்டாவது படம் அவள் ஒரு தொடர்கதை. அதோடைய இயக்குனர் வந்து மரியாதைக்குரிய பாலச்சந்தர் சார் அவர்கள். அதனால் அவருடைய பாதிப்பு எனக்கு நடிப்புலேயும் இருக்கும், எழுத்துலேயும் இருக்கும், இயக்கத்துலேயும் இருக்கும். ஸோ சரி, நம்ம வந்து இதை வந்து இயக்கத்தில் வந்து முயற்சி பண்ணி பார்க்கணுன்னு நினச்சேன். And I think after many many years only now I'm uh, beginning to uh, you know really understand what it is. வாழ்வே மாயம் வந்து முதல்ல தெலுங்குல வந்து தெலுங்குல தான் ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க. Nageswararao garu and Jayaprada and Jayasudha, my two good friends acted. நிறைய படங்கள் ஜெயசுதா ஆக்ட் பண்ண தெலுங்கு படங்கள்லாம் தமிழில் நான் நடிச்சிருக்கேன். அஃப்கோர்ஸ் வந்து அவங்கள வந்து பீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். She's a excellent actress. And அப்படியே வந்து ஒரு ஏழைனா அப்படியே வந்து இதுவாக தெரிவாங்க, பணக்காரினா அந்த ஒரு பெரிய பந்தாவோட இருப்பாங்க. She's a wonderful actress. அவங்க தான் தெலுங்குல இதை ஆக்ட் பண்ணாங்க. இது வந்து படத்தில் வந்து கொஞ்ச நேரம் தான் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்கும், இருந்தால் கூட much talked about film. So வாழ்வே மாயம் வந்து இன்றைக்கும் வந்து மக்கள் வந்து வாழ்வே மாயம் இல்லை நீங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து என்னுடைய நன்றியை வந்து நான் இங்கே ஏஎல் நாராயணன் ஐயா அவங்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். அவங்க அதில் வந்து வசனங்கள் வந்து மிக ரசிக்கக்கூடிய வசனங்கள்லாம் எழுதியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். That is the story of Vaazhvin Maayam. Rajini sir and Kamal sir சேர்ந்து நடித்த படத்தில் I like அவள் அப்படித்தான் அண்ட் I like இளமை ஊஞ்சலாடுகிறது. இந்த ரெண்டு படமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சந்தான பாரதிலாம் வந்து நாங்கள் இளமை ஊஞ்சலாடுகிறது படத்துல எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். அவர் வந்து மரியாதைக்குரிய இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களோட உதவி இயக்குனராக இருந்தாங்க சந்தான பாரதி அண்ட் வாசு அவர்கள். ஸோ நாங்கள்லாம் வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். பர்சனலி வந்து சிவாஜி ஐயா அவங்க நடித்த படங்கள் எனக்கு பல படங்கள் எனக்கு பிடிக்கும். சிக்ஸ்டீஸில் அவரோட படங்கள்லாம். பட் என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து his worst movies were with me. ஏன்னா இந்த lorry driver, Raj Kannu and all, only one film Thirusulam I would say was a big hit. Other than that எனக்கு வந்து என்னோட அவர் நடித்த படங்கள் எதுவுமே எனக்கு வந்து அஃப்கோர்ஸ் is வசந்தத்தில் ஒரு நாள்னு ஒரு ஹிந்தி ரீமேக் பண்ணோம். அந்த படத்தோட கெட்ட காலம் என்னன்னாக்கா, முதல்ல அந்த படத்தை ஃபுல்லாக வந்து இயக்குனர் விஜயன் அவர்கள் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் some misunderstanding between the director and Sivaji sir. So the entire thing was dumped and திருப்பி எல்லாத்தையும் வந்து ஏசி திருலோக்சந்தர் சார் வச்சு திருப்பி எடுத்தாங்க. சி எப்போவுமே ஒரு படத்துக்கு வந்து அது உடனே எடுத்து உடனே வந்தால் தான் அதுக்கு மரியாதை அண்ட் சாம். ஸோ அவ்வளோ நல்ல படம் வந்து சரியாக போகலை. So only that film I would say that it was a good film. அதாவதுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நியாயமாக ஒரு சினிமா எடுக்கிறதுனா கதையை ரெடி பண்ணிடணும். பட் அப்படி பண்ணுறது கிடையாது. இப்போ வந்து ஒரு ஹீரோ அவங்க போட்டு எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹீரோயின் வந்து ஒரு கிளாமர் ஹீரோயினா இவங்களை போடலாமா, நடிக்கக்கூடிய ஹீரோயினா இவங்களை போடலாமான்னு அப்புறம் முடிவு பண்ணுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கதையெல்லாம் வந்து நான் அப்போ கேட்க மாட்டேன். என்னோட ரோல் நல்லா இருந்தால் I am okay with it. ஏன்னா அடுத்தது வந்து நல்ல கம்பெனி, நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கணும். மூணாவது வந்து ஓடக்கூடிய படமாக இருக்கணும். இது மூணு தான் நான் பார்ப்பேன். என்னுடைய ரோல் நல்லா இருக்கணும். ஆட்டுக்கார அலமேலு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு இருபதாவது படமாக கூட பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே இருக்கலாம். வெள்ளித்திரையிலும் சின்ன திரையிலும் ஏன் நடிப்பதில்லை? நான் வந்து நைன்டி ஒன்ல வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணப்போ எப்போவுமே வந்து நான் வந்து என்றைக்குமே வந்து நான் திருப்பி நடிக்க மாட்டேன்னு சொன்னதே கிடையாது. ஓகேயா? அப்போ என்னோட ப்ரையாரிட்டி என்னவோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். எனக்கு கல்யாணம் ஆச்சு, அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்தாங்க. குழந்தைங்க வந்தோன்னே I thought it's my duty to raise them well. என் பசங்களுக்கு வந்து நல்ல படிப்பு படிக்க வைக்கணும். ஏன்னா எனக்கெல்லாம் ரொம்ப படிக்கணுங்கிற ஆசை ரொம்ப இருந்தது. ஆனால் சூழ்நிலை என்னால் வந்து அதை நிறைவேற்றிக்க முடியல. அதனால் நான் படித்த பள்ளிக்கூடத்துலேயே என்னுடைய மகளை நான் படிக்க வச்சேன். என்னுடைய புள்ள of course it's all school, all girls school. அவரால் சர்ச் பார்க் போக முடியல. அந்த பள்ளிக்கூடத்தில் என்னுடைய கனவு வந்து நான் ஹெட் கேர்ள் ஆகணும் அப்படின்லாம் நான் ஆசைப்பட்டேன். இல்லைனாக்கா வந்து அட்லீஸ்ட் நான் வந்து கே விளையாட்டில் வந்து கேம்ஸில் வந்து நான் ரொம்ப Was very good. எல்லா மேட்ச் டீம்லேயும் நான் இருப்பேன், த்ரோ பால், நெட் பால் அந்த மாதிரி. ஸோ வந்து என் அட்லீஸ்ட் ஒரு கேம்ஸ் கேப்டனாக ஆகணும்லாம் நான் ஆசைப்பட்டேன். என்னுடைய சின்ன ஆசை வந்து ஒரு ஃப்ளாகை வச்சுக்கிட்டு அந்த ஸ்போர்ட்ஸ் டே அன்றைக்கி ஹெட் கேர்ள் மார்ச் பண்ணி போவாங்க, அந்த மாதிரி நான் போகணும்னு வீட்டில் ஒரு குச்சை வச்சுட்டு நடப்பேன் அப்படி இப்படியும். தென் பட் என்னால் வந்து எயித்து முடிச்சு நைன்த்துக்கு நான் போய் டிசம்பர் செவன்டீன்த் என்னை மாதவன் சார் கூப்பிட்டு ஷூட்டிங் நைன்டீன்த்லேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் of course all my dreams went.